எதிர்க்கட்சி இன்று பிற்பகல் நுகேகொடையில் ஏற்பாடு செய்திருந்த பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு கோட்டையில் மற்றும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி எதிர்க்கட்சியின் பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் நல்ல திட்டங்களை பாதுகாக்கும் நோக்குடன் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறினார். மீண்டும் ராஜபக்ஷக்களால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்றும் சஜித் பிரேமதாச தமிழர்களின் வாக்குகளை பெற்று பின்னர் அதே மக்களுக்கு எதிராக செயற்பட்டதாகவும் சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்தார். ராஜபக்ஷக்களின் துரதிர்ஷ்டவசமான சகாப்தம் மீண்டும் வர இடமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் எதிர்க்கட்சியின் பேரணிக்கு வந்திருப்பவர்கள் கறிக்கடைக்கு சென்று மீண்டும் வந்திருக்கும் முட்டாள்கள் என்றும் கருணாநிதி மேலும் கூறினார். கடந்த காலத்தில் செய்யப்பட்ட அநீதியான நடவடிக்கைகளால் சிறை செல்லவிருப்பவர்களை காப்பாற்றுவதற்காகவே இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்தார்.
விளங்கல்ல.
நுகேகொட ரேலி நடந்து கொண்டிருக்குது.
நுகேகொடை ரெலி நுகேகொடையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டமோ அல்லது பேரணிக்கோ நாங்கள் எதிர்ப்பில்லை. அது அவர்களுடைய உரிமை, அது செய்ய வேண்டும். ஜனநாயக நாட்டிலே அனைவருக்கும் அதிகாரம் இருக்கின்றது. ஆனால் ஜனாதிபதி மூலமாக போலீசாரால் போதைப் பொருள் கடத்தல்கள் அனைத்தும் இப்போது நூற்றுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட வீதம் குறைந்துவிட்டது. பாதாள உலகமும் குறைந்துவிட்டது. பாதாள உலகம் இங்கு மாத்திரமல்ல, போதைப் பொருள் இலங்கையில் மாத்திரமல்ல, உலகம் முழுதும் இருக்கின்றது. எனவே அதை இந்த நாட்டில் ஜனாதிபதி தைரியமாக குறைத்திருக்கின்றார். தன்னுடைய திறமையான செயலால் ஜனாதிபதி செய்வதை நாங்கள் பார்த்து சந்தோஷப்படுகின்றோம். நீங்கள் ஜனாதிபதியை கைகூப்பி வணங்க வேண்டும், இரு கைகூப்பி வணங்க வேண்டும். ஆனால் நீங்கள் காலை பிடித்து இழுப்பதுதான் கேவலமான நிலையாக இருக்கிறது. நாமல்
இந்த காலையில இருந்து இழுக்கிறதுக்காக இந்த இன்னைக்கு நுகேகொட ரேலியை நீங்க காண்கிறீங்க.
நிச்சயமாக அவர்கள் பயம் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்படுவார்கள் என்று. தாஜுடீன் கொலை வழக்கு இருக்கின்றது, இதுபோல் பல வழக்குகள் இருக்கின்றது இவர்களுக்கு. இதில் இவர்கள் சந்தேக நபர்களாக சில வேளை கைது செய்யப்படக்கூடும் என்ற பயத்தில் இவர்கள் போலியாக மக்கள் மத்தியிலே பிரச்சனையோடு உண்டு பண்ணி இனவாதத்தை உண்டு பண்ண நினைக்கின்றார்கள். ஆனால் மக்கள் மிக தெளிவாக இந்த நாட்டில் உள்ள சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள். அரசாங்கத்திற்கும் நேர்மையான நேர்மைக்கும் தலை சாய்க்கும் மக்களாகவே இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் சில பிரச்சனை ஏற்பட்டது, அது அன்று. இப்போது அந்த மக்கள் அந்த சூழ்நிலையில் இல்லை. ஒற்றுமையாக, சமாதானமாக, ஐக்கியமாக இந்த நாட்டில் Tamil, முஸ்லிம், சிங்கள மக்கள் வாழ வேண்டும். அவ்வாறான ஒரு வாழ்க்கை இந்த நாட்டில் ஜனாதிபதி ஏற்படுத்தி கொடுப்பார், கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே இதை இடைநிறுத்த முயற்சிக்கும் நாமல் போன்றோர் கடவுளாக பார்த்து இவர்களை அழிக்க வேண்டும்.